மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலான திராவிட மாடல் அரசு கடந்த நான்கு ஆண்டுகள்ல விடியல் பயணம் திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் என பல்வேறு முற்போக்கு திட்டங்கள் மூலம் நம்முடைய தமிழ்நாட்டை இன்றைக்கு நம்பர் ஒன் மாநிலமாக வழிநடத்தி வருகின்றார். அந்த வகையில் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அரசு திட்டப்பணிகள் குறித்து தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றோம். திருவாரூர் மாவட்டத்தில் இன்றைக்கு மூன்றாவது முறையாக இந்த ஆய்வுக் கூட்டத்தில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். திருவாரூர் மாவட்டத்தில் மக்களுடைய கோரிக்கைகள், மக்கள் பிரதிநிதிகள் வைத்த கோரிக்கைகள் குறித்து நேற்று இரவு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடன் விரிவான ஒரு ஆலோசனை நடத்தி ரூபாய் எண்பது கோடி மதிப்பிலான மக்கள் நலத்திட்ட பணிகளை மேற்கொள்ள உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. மாண்பு முதலமைச்சருடைய தலைமையிலான திராவிட மாடல் அரசிற்கு மேலும் நற்பெயரை பெற்றுத் தரும் வகையில் நீங்கள் அத்தனை பேரும் மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு செயல்படுமாறு உங்கள் அனைவரையும் மீண்டும் நான் அறிவுறுத்தி கேட்டுக் கொண்டிருக்கின்றேன்.
என் பேர் சாரதா. நான் பிறந்ததுலேருந்தே இங்கே தான் இருக்கேன்.
நாங்கள் முப்பது வருஷ காலமாக இங்கே இருக்கிறோம். எங்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு சலுகை வரல.
எவ்வளவு கஷ்டப்பட்டோம்.
பட்டா வரல. நாங்களும் எவ்வளவு மனு கொட்டி பார்த்தோம். இப்போ மு க ஸ்டாலின் சார் கொடுக்கறனால பட்டா வழங்குறாங்க.
கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு குடும்பத்துக்கு எங்களுக்கு பட்டா கிடைக்க போகுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தேவ குப்பத்திலேயும் வருஷம் ஃபுல்லா இருக்க போறோம்னு நினைச்சுக்கிட்டே இருந்தோம்.
எத்தனையோ வாட்டி நாங்கள் போய் அங்கிட்டு இங்கிட்டு பார்க்கறதோட துணை முதலமைச்சர் உதயநிதி சார் ஐயா எங்களை வந்து தேடி வந்து பட்டா கொடுத்தாங்க.
நாங்கள் கொடுத்த மனு வந்து துணை அமைச்சர் ஏற்றுக்கிட்டு அவ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பட்டா கொடுத்து ஒவ்வொரு வீடு தனித்தனியாக எங்களுக்கு கொடுக்குறாங்க.
நாங்களா சம்பாரிச்சு இந்த மாதிரி வீடு கட்டணும்னு சொன்னாக்கா காலம் முழுக்க சம்பாரிச்சாலும் கூட கட்ட முடியாதுங்க.
இந்த ஐயா ஸ்டாலின் ஐயா இப்படி வந்து திடீர்னு உங்களுக்குன்னு ஒரு வீடு வாச பட்டா எல்லாம் கொடுக்க போறோம்னு சொன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இவ்வளவு கஷ்டத்துலயும் எங்களுக்கு வீடு வீடா வந்து பட்டா கொடுக்கறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா நாங்க நடிப்போம். ஜாதி பார்க்கல, மதம் பார்க்கல, வேதம் பார்க்கல, எங்களை மக்களோட மக்களா வந்து எங்களை கை கொடுத்து எங்களை பட்டா கொடுத்து ஒரு அன்பளிப்பா மகள் நிகழ்ச்சியா செஞ்சு விட்டாரு.
கஷ்டம் நஷ்டம் ஒண்ணுமே இல்ல, தீந்து போச்சு. மாடி வீட்டுல போய் இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம் சொல்லிட்டு போனோம்.
நாற்பது வருஷம் காலமா இங்க இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்தோம். எந்த சலுகையும் வரல. ஆனா உதயநிதி ஐயா வந்தாங்க, நேரா நின்னு பிள்ளைங்களுக்கு கையை கொடுத்து எங்களுக்கும் கையை கொடுத்து பட்டா கையோட கொடுத்துட்டு போனாரு.
என்னுடைய பெயர் துர்கா. நான் திருத்துறைப்பூண்டி நகராட்சி ஆணையர். திருத்துறைப்பூண்டி நகராட்சியை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் ஐந்து பேருக்கு முதல் கட்டமாக தாட்கோவிலிருந்து முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டை வழங்கப்பட்டுள்ளது.
துணை முதலமைச்சர் வந்து இந்த காப்பீடு திட்டம் எங்களுக்கு வழங்குனாங்க. எங்கள் குடும்பத்தில் யாருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாத இருந்தாலும் இந்த கார்டை வைத்து நாங்கள் வைத்தியம் செய்துப்போம்.
இது நிச்சயமாக எங்களுடைய தூய்மை பணியாளர்களுக்கும் அவர்களின் குடும்பத்திற்கும் பேருதவியாக இருக்கும்.
இந்த அட்டை இல்லாட்டி போனால் கை காசை போட்டு நாங்கள் வைத்தியம் பண்ணணும். இந்த அட்டையை கொடுத்த வாசி எங்கள் முதலமைச்சருக்கும் எங்கள் துணை முதலமைச்சருக்கும் ரொம்ப நன்றி.
ஒன்றிய நகர பகுதி பேரூர் கழக இளைஞரணிக்கு புதிய நிர்வாகிகளை அறிவிச்ச பிறகு நான் முத முதல்ல வந்து சந்திக்கிற நிர்வாகிகளும் இந்த திருவாரூர் மாவட்ட இளைஞரணியை சேர்ந்தவங்க தான். நாம ஒரு பக்கம் மும்மொழி கொள்கையை உயிரை கொடுத்து எதிர்த்துட்டு இருந்தா மும்மொழி கொள்கை வேணும்னு இன்னைக்கு ஒரு கூட்டம் கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு வாட்டி இந்த மாதிரிதான் மிஸ்டு கால் கொடுத்து ஒரு கோடி பேரை சேர்த்துட்டோம்னு சொன்னாங்க. அதோடைய தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு பிஸ்கெட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பொதுவா நம்ம வீட்டுல வந்து சின்ன குழந்தைங்கிட்ட சொல்லுவோம், யாராவது பிஸ்கெட் கொடுத்தா வாங்காத, ட்ரெயின்ல போகும்போது பஸ்ல போகும்போது, ஏன்னா பிஸ்கெட்ல வேற ஏதாவது கலந்து கொடுத்துருவானுங்க, ஜாக்கிரதையா இரு அப்படின்னு. அதே மாதிரிதான் ஒரு கூட்டம் இன்னைக்கு கிளம்பி இருக்கு. மக்களவை தொகுதிகளை மறுவரை செய்ய போறோம் அப்படின்னு இன்னொரு புது ஆயுதத்தை ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கு. மொத்தமா இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் சீட்ஸ் வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணு. அதுல முப்பத்தி ஒன்பது சீட்டு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு இருக்கு. ஆனா இந்த டீலிமிட்டேஷனை கொண்டு வந்தாங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு கிட்டத்தட்ட எட்டு தொகுதியை இழந்து நாம வெறும் முப்பத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ஒரு தொகுதிக்கு போயிருவோம். ஆனா வடநாட்டு பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய எம்பிசிஎஸ் உத்தரப்பிரதேசத்துக்குலாம் ஏறுது. இதை தான் நம்ம இன்னைக்கு எதிர்த்துட்டு இருக்கோம். இது முடியவே முடியாது. எங்களுக்கான அந்த குடும்ப கட்டுப்பாடுங்கிறது கவர்மெண்ட் சொன்னது, ஜனத்தொகையை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது ஒன்றிய அரசு சொன்னது. அதை சிறப்பா செஞ்சதுக்காக இன்னைக்கு தமிழ்நாட்டை தண்டிக்கிறாங்க.